இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் தேவனுடைய நாள் வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் உங்களோடு இடைப்படுவாராக. இந்த நாள் தியானிப்பதற்காக நாங்கள் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் 52வது அதிகாரம் 12வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தேவன் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்களுக்கு பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார் என்று சொல்லுகிறது. இந்த நாளும் அன்பானவர்களே, மறந்து விடாதீர்கள். நீங்கள் அநேக காரியங்களை திட்டம் பண்ணி வைத்திருக்கலாம், அநேக யோசனையோடு கூட எழுந்திருக்கலாம். இந்த நாளில் உலகமெங்கிலும் காணப்படுகிற இந்த லாக்டவுன் என்கிற பிரச்சனை உங்களை வாட்டலாம். ஆனால் பயப்படாதீர்கள், உங்களுக்கு முன்பதாக தேவன் இருக்கிறார். உங்களுக்கு முன்பாக தேவன் நின்று உங்களை காரியங்களை சீர் செய்வார். பயப்படாதீங்க. அதே போல உங்களை பின்தொடர்ந்து உங்களை நெருக்குகிற பின் நாட்களின் பிரச்சனை குறித்து இந்த நாள நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நாட்களுக்கும் உங்களை காக்கும்படியாக தேவன் உங்கள் முன்னும் பின்னும் இருந்து உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். வேதம் இப்படியாக சொல்லுகிறது, என் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் என்று சொல்லி. இங்கே ஏசாயா அழகாக சொல்லுகிறாரு, தேவன் உங்கள் பின்னே உங்களை காக்கிறவராயிருப்பார். தேவன் உங்கள் பின்னாக கிருபையின் கரத்தோடு உங்களை பின்தொடர்ந்து வருகிறதை உங்கள் இருதயம் ஒரு விசை நினைவு கூறட்டும். இந்த நாள்ல உங்களுடைய இருதயம் நினைவு கூறும் பொழுது உங்களுக்கு முன்பாக போறதை உங்கள் கண்கள் காண வேண்டும். தேவன் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். எதற்காக? இந்த நாளை குறித்து நீங்கள் நினைத்த நினைவுகளின் படி அல்ல, தேவன் உங்களுக்காய் வைத்த நினைவுகளை நிறைவேற்றும்படியாய் தேவன் இந்த நாள் உங்களுக்கு முன்பதாக கடந்து போவார். அவர் உங்களுக்கு பின்னாடி இருந்து தேவனுடைய கிருபை உங்கள் மேல் பலித்து உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் மேல் கிரியை செய்யும்படியாக உங்கள் பின்னாடி கிருபையானவர் பாதுகாப்பாய் வருகிறார். கலங்காதீங்க, திகையாதீங்க. இந்த நாள் தேவனுடைய நாள். இந்த நாளை தேவன் உங்களுக்கு வெற்றியுள்ள நாளாய் மாற்றி கொடுப்பார். ஒரு சிறிய ஜெபத்தை நாங்கள் செய்வோம். கண்களை மூடி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, ஆண்டவரே, நீர் எங்களுக்கு முன்பாக போகிறதை எங்கள் கண்கள் காணட்டும். ஆண்டவரே, பின்னாடி உம்முடைய கிருபை எங்களை தொடர்றதை எங்கள் இருதயம் உணரட்டும். எங்களை மாத்திரமல்ல, உம்முடைய கிருபை எங்கள் மேல் பலித்து எங்களை சூழ இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் கடந்து போகட்டும். இந்த நாள் உம்முடைய நாள் என்று நாங்கள் அறிக்கை பண்ணுகிறோம். இந்த நாளை ஜெயமுள்ளதாக மாற்றித்தாரும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே.